அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். தி அமெரிக்கன் பார்ட்டி என்ற பெயரில் கட்சியை தொடங்கப் போவதாக மற்றொரு ட்வீட்டை போட்டிருந்தார். எலான் மஸ்கின் இந்த ட்வீட் கவனத்தை ஈர்ப்பதாக அமைந்தது. அமெரிக்காவில் காலம் காலமாகவே இரட்டை கட்சி முறையே இருந்து வந்துள்ளது. தொடக்கம் முதலே குடியரசு கட்சி இருந்து வந்துள்ளது. எதிர்த்தரப்பில் நேஷனல் ரிப்பப்ளிக்கன், விக்ஸ் என கட்சிகள் உருவான நிலையில் கடைசியில் ஜனநாயக கட்சி அந்த இடத்தை இறுக பற்றி கொண்டது. இப்போது அமெரிக்காவில் குடியரசு கட்சியும் ஜனநாயக கட்சியுமே பிரதான கட்சிகளாக உள்ளன. அங்கு புதிதாக மூன்றாவது கட்சி இருக்கக்கூடாது என்று எந்தவொரு விதியும் இல்லை. ஆனால் இரு கட்சிகளை தாண்டி மூன்றாவது கட்சி நுழைந்து ஆட்சியை பிடிக்க வாய்ப்புகள் மிக மிக கடினம். இரு கட்சியில் ஒன்று தான் வெல்லும் என மக்கள் கருதுவதால் புதிய கட்சிக்கு இயல்பாகவே வாக்குகள் கிடைப்பதில்லை. அமெரிக்காவில் இரு கட்சிகளை தாண்டி மூன்று கட்சி கடைசியாக வென்றது 1850 இல் தான். அதன் பிறகு மூன்றாவது கட்சியால் வெல்லவே முடியவில்லை. இது எலான் மஸ்கிற்கு உள்ள முதல் சவால். அப்படியே அவர் கட்சியை ஆரம்பித்து இரு கட்சிகளையும் காலி செய்து வென்றாலும் எலான் மஸ்கால் அதிபராகவே முடியாது. ஏனென்றால் அமெரிக்க சட்டப்படி அங்கு பிறந்த ஒருவரால் மட்டுமே அந்நாட்டின் அதிபராக முடியும். அதாவது அமெரிக்காவில் குறிப்பிட்ட ஆண்டுகள் அங்கேயே இருப்பது, முதலீடு செய்வது என பல வழிகளில் குடியுரிமை பெறலாம். அப்படி குடியுரிமை பெற்றாலும் கூட அவர்களால் அதிபராக முடியாது. அமெரிக்க மண்ணில் பிறந்து அதன் மூலம் குடியுரிமை பெற்ற நபரால் மட்டுமே அதிபராக முடியும். இதன் காரணமாகவே எலான் மஸ்கால் நிச்சயம் அமெரிக்க அதிபராக முடியாது. ஏனென்றால் பலரும் நினைப்பது போல எலான் மஸ்க் அமெரிக்காவில் பிறந்தவர் இல்லை. எலான் மஸ்க் உண்மையில் தென்னாப்பிரிக்காவில் பிறந்தவர். தொடர்ந்து அவர் கல்லூரி படிப்பில் சேர கனடா வந்தார். அதன் பிறகே 1990களில் அவர் அமெரிக்காவில் உள்ள ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தார். அதன் பிறகே அவர் பல பிசினஸ்களை வெற்றிகரமாக நடத்தி காட்டினார். அவரிடம் தென்னாப்பிரிக்கா, கனடா, அமெரிக்க குடியுரிமை இருப்பதாக கூறப்படுகிறது. என்னதான் அமெரிக்க குடியுரிமை இருந்தாலும் அவர் அமெரிக்காவில் பிறக்கவில்லை என்பதால் அதிபராக முடியாது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.